Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மனோஜ் நேரா பார்வதி வீட்டுக்கு வரான். விஜயாவும் அங்க வந்தோன்னே, என்னடா மனோஜ் எதுக்கா இங்க வர சொன்ன, என்ன விஷயம் அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. மா, பார்வதி ஆண்டிக்கு தானே நல்ல நிறைய விஷயம் தெரியும், அதான் அவங்கள்ட்ட கேட்கலான்னு வந்தேன். என்னடா என்ன விஷயம் கேட்கணும்? இல்லம்மா, ஏதாவது பேய் ஓட்டுறவங்க இருந்தா போய் பார்க்கலாமா? பார்வதி ஆண்டி பேய் ஓட்டுறவங்க இருந்தா வர சொல்றீங்களா அப்படின்னு மனோஜ் கேக்குறான். என்னப்பா யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? ஆமா பார்வதி ஆண்டி, என்னைய தான் போட்டு படுத்துது. இந்த கிறிஷோட அம்மா இருக்குல்ல, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன் பார்வதி ஆண்டி, பேய் ஓட்டுறவங்ககிட்ட கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றான். என்னடா எதுக்குடா நீ இப்படிலாம் கஷ்டப்படுற? பார்வதி நீ சொல்லு, பேய் ஓட்டுறவங்க கிட்ட கூட்டிட்டு போயிருவோம் மனோஜ, பாவம் என் புள்ள எவ்வளவு கடந்து கஷ்டப்படுறான் பாத்தியா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. பேய் ஓட்டுறவங்கள்ட்டையும் கூட்டிட்டு போறாங்க. மனோஜ் அவங்க கிட்ட அழுதுகிட்டே சொல்றான், என் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுக்கு ஒரு குட்டி பையனை என் தம்பியும் என் தம்பி ஒய்ஃபும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பையனோட அம்மா செத்து போச்சான். அந்த பையனோட அம்மா ஆவி ரோஹிணி மேல ஏறிக்கிட்டு டெய்லி என்னை டார்ச்சர் பண்ணுது. அந்த பையனை என்னை அப்பான்னு கூப்பிட வைக்குது. நான் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் கையெழுத்து போடணும்னு சொல்லுது. என்னை படாத பாடு படுத்துது. எங்க நின்று பேசினாலும் அதுக்கு தெரிஞ்சு போயிடுது. நான் இப்ப உங்ககிட்ட பேசுறேன்ல, அது கூட அதுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு மனோஜ் அழுக ஆரம்பிக்கிறான். சாமியாரு ஒரு கயிறை கொடுக்குறாங்க. இந்தா இந்த கயிறை கட்டிக்கோ. இந்த கயிறை பார்த்த உடனேயே பேய் பிடிச்சவங்க உன் கிட்டையே வரமாட்டாங்க. அதுக்கு மேற்கொண்டு அவங்க உன் கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேயெல்லாம் பிடிக்கல, நடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு சாமியார். உடனே விஜயா கேக்குறாங்க, எதுக்கு சாமி அவங்க நடிக்கணும், உண்மையிலே பேய் பிடிச்சிருக்கா? நான்லாம் பேய் பார்க்கவே இல்லையே, இவன் மட்டும்தான் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். என் மருமகளை நான் நல்லா தான் பாக்குறேன், அவ நல்லா தான் என்கிட்ட பேசுறா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. சிலரு இப்படி பேய் பிடிச்சிருச்சுன்னு பயத்துல கூட தனக்கு தானே பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைச்சிட்டு நடிப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு குச்சியையும் கையில கொடுத்து அனுப்புறாரு. பேய் பிடிச்ச உடனே நீங்க பயப்படாம சாமி பேரை சொல்லிக்கிட்டு இந்த குச்சியால ஓங்கி நாலு அடி அடிங்க, பேய் ஓடியே போயிரும், இது பேய் ஓட்டுற குச்சி தான் அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுறாரு. விஜயா உடனே, டேய் இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்காத, கதவை பூட்டவே பூட்டாத, கதவை திறந்தே வச்சுக்கோ, ரோகிணி ஏதாவது பேசுனான்னு வச்சுக்கோ, லைட்டா எனக்கு குரல் கொடு, நானும் வந்துடுறேன், என்கிட்ட ஒரு குச்சி கொடுங்க, நானும் அந்த பேயை நல்லா அடிச்சு ஓட்டுறேன் அப்படின்னு விஜயாவும் சொல்றாங்க. ரோகிணி என்னைய பணக்காரின்னு சொல்லி ஏமாத்தினால அன்னைக்கு கோவப்பட்டு திட்டினேன், அதெல்லாம் பத்தாது, இன்னைக்கு பேய் அடிக்கிற மாதிரி இவளை நாலு அடி அடிக்கணும் அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. என் பையனை வந்து டேடின்னு கூப்பிட வச்சிடறாளா? அவ புள்ள அவங்க அப்பனை தானே கூப்பிடணும், எதுக்காக என் பையன் மனோஜ டேடின்னு கூப்பிடணும்? இத முத்து இருக்கானே அவன் தான் தத்தெடுத்துக்கிறேன்னு சொல்றானே, அவனை போய் கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு விஜயா யோசிச்சு, எனக்கு ஒரு குச்சி கொடுங்க சாமி, அந்த பேய நான் நாலு அடி அடிக்கணும், என் பையனுக்கு இன்னும் புள்ள கூட பிறக்கல, அதுக்குள்ள டேடின்னு கூப்பிட சொல்லியிருக்கா, பேயா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு விஜயா அவங்களுக்கு ஒரு குச்சி வாங்கிக்கிறாங்க. மனோஜ் கயிறு கட்டியிருக்க தைரியத்துல, டேய் இனிமே என்ன டேடி எல்லாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு கிருஷ பார்த்து சொல்லிடுறான். ரோகிணி உடனே ரூமுக்குள்ள போனோன்னே, ஏன்டா அப்படி சொன்ன, ஏன்டா என் பையனை பார்த்து அப்படி சொன்ன அப்படின்னு சொல்றாங்க. மனோஜ் அந்த கயிறை தொட்டு பார்த்துக்கிட்டே, பேய் என்கிட்ட வராது, என்கிட்ட உன்னால வர முடியாது அப்படின்னு தைரியமா பேசுறான். ஏண்டா ஏண்டா என்னால வர முடியாது, நான் வருவேன் பாரு அப்படின்னு ரோகிணி வந்து மனோஜ கழுத்தை பிடிக்கலான்னு பார்க்கும்போது மனோஜ் அம்மான்னு ஒரு கத்து கத்துறான். விஜயா வேகமா ஒரு குச்சி எடுத்துட்டு வராங்க. மனோஜும் தனக்கு கொடுத்த குச்சியை எடுத்து வச்சு ரோகிணியா அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஐயோ மனோஜ் அடிக்காத, அடிக்காத மனோஜ், அடிக்காத மனோஜ் அப்படின்னு ரோகிணி கத்துறாங்க. ரோகிணி நான் உன்னை அடிக்கல, அந்த கல்யாணி போயிருக்கல அதைத்தான் அடிக்கிறேன். எங்க அம்மாவை சாவடிச்சிருவேன், எங்க அம்மாவை அஸ்தியா கொண்டே காசில கரைச்சிருவேன்னு சொல்லுச்சு, அதுக்காக தான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனோஜும் அடிக்கிறான். இப்படி போனா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.